இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள் இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனால் தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் ஏற்படுத்திக்க முடியும் குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள் பன்னெண்டு ராசிக்காரங்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன் இந்த சோழிங் கேட்கறது ஒரு பிரசன்னம் என்ன நினச்சி வந்திருக்கிறீங்களோ என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ என்ன ஆசைகள் என்ன தேவைகளுக்காக நீங்கள் வந்திருக்கீங்களோ இதை சொல்லக்கூடியது இந்த சோழி இது பேசும் இது மகாலட்சுமியோடைய ஆகிருஷ்ண பொருள் இந்த மகாலட்சுமி ஆகர்ஷப்படுற சோழி வந்து நாங்கள் வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம் இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பத்தி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும் அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம் வாங்க உங்க மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க இந்த சோழி பிரசன்னம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும் மேசத்துலேருந்து இருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன் மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் இனி வரும் காலங்கள் எப்படி இருக்கும் அவங்க வாழ்க்கை நெறிமுறைகள் எப்படி இருக்கும் அவங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கைகள்லாம் நேரங்காலங்கள்லாம் அமையுமா அவங்க இன்னல் துன்பங்கள் விலகி போகுமா அவங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகுமா குறையில்லாம இருக்கிறது மகாலட்சுமியுடைய அமைப்பும் அந்த வடபழனி முருகனுடைய அமைப்பும் எப்படி இருக்குது முருகா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு உளுந்துருக்கு ஏழு உளுந்தாவே நீ தான் பொதுவா சோழியில் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தான் உள்ள கூடாது ஏழு உளுந்துருக்கு இந்த மாதம் உங்களுக்கு பொன்னான ஒரு மாதம் கொடுத்த கடன் திருப்பி வரும் வீட்ல சுபகாரியங்கள் சித்திர மாசத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வரும் வீடு வாசல் வாங்கக்கூடியவங்க கார் வண்டி பங்களா வாங்கக்கூடியவங்களுக்கும் இது யோகமான ஒரு மாசமும் கூட தொட்டதும் விளங்க போகுது பெரிய பெரிய சுபகாரியங்கள் பண்ண போறீங்க சொல்ல போனா அரசியல்ல பிரவேசிக்கணும் சொல்லக்கூடிய ஆண்களுக்கு இந்த வருஷம் யோகமும் கூட ஏழு குறையில்லாம வாழக்கூடிய ஒரு நேரம் உண்டு மனைவி மக்களோட சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு நேரம் உண்டு கடன் வாங்கி திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரங்காலங்கள் உழுந்திருக்குது தொட்டதெல்லாம் விளங்குயா மண்ணும் பொன்னாகக்கூடிய ஒரு நேரம் மகேஸ்வரனை போல வாழலாம் பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறையாவே இருக்கு திருப்பதி போங்க திருச்சி ஸ்ரீரங்கம் போங்க சென்னையில் இருக்க வேண்டிய பெருமாள் கோயிலுக்கு திருப்பி போயிட்டு போயிட்டு வாங்க இப்படி யோகங்கள் அடைஞ்சக்கூடிய மேசராசிக்கு இந்த மாதம் பொன்னான மாதம்தான் இருந்திருந்தாலும் அடுத்த வரக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சிக்கு மேலே உங்களுக்கு வந்து விரய சனி நகை நட்டு வாங்கிறதுக்கு விரயம் பண்ணுங்க காரு வீடு பங்களா வாங்கிறதுக்கு விரயம் பண்ணுங்க நோய்க்கு காசு கொடுத்தீங்கன்னா வராது காசை ரெட்டி பார்க்குறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா வராது எங்கேயாவது ரெண்டு ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு மூன்று ரூபா வட்டிக்கு கொடுக்கலான்னு வட்டிக்கு வாசிக்க கொடுத்தாலும் வராது ஆனால் யோகமான நேரம் வந்திருக்கு பிடிச்சிக்குங்க உங்கள் குலதெய்வத்தை குறையில்லாமல் இருக்கக்கூடிய வருஷமும் இந்த வருஷம்தான் மண்ணும் பொன்னாகக்கூடிய ஒரு மாதமும் இருக்குது குறையில்லாமல் வரணும் மேசராசி அன்பர்கள் பொதுவாகவே விரய சனின்னு சொல்லக்கூடியது உங்கள் ஜாதகத்தில் வந்து இன்னைக்கு இருக்குது ஏதாவது காசு பணத்தை எங்கே கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க இருக்கிற காசை சிறப்போடு வச்சு தானமும் தவமும் பண்ணி வந்தீங்கன்னா இல்லை அரசியலில் பிரவேசம் பண்றதுக்கு போட்டீங்கன்னா கூட ஜெபிச்சிடலாம் மற்றபடி பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க பணமும் விரயமாகும் நோய் வரும் ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கும் குடல் சம்பந்தப்பட்ட நோய் தேவையில்லாத சர்ஜரி வரக்கூடிய அமைப்பு இருக்கு இடுப்புக்கு கீழே பலம் இல்லாத ஒரு நேரங்காலங்கள் வருது ஆக்டிவா இருங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க உடம்ப வளருங்க ஜிம்முக்கு போறீங்க இல்லையோ வாக்கிங் போங்க ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா விரய சனி வராது விரய சனி கேட்டால் கார் வாங்கியிருப்போம் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அது ஒரு விரயம் தான் உடம்புக்கு ஏதாவது ஒரு நோய் நொம்பல வந்துருச்சுன்னா அந்த நோய்க்கு செலவு பண்ணா விரையும் மனைவி மக்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்தாலும் அதுக்கு காசு பண்ணாலும் விரையும் விரய சனி உன் குடும்பத்துக்கு சூனியம் இருக்கும் மேசராசியில இருக்கிறவங்களுக்கு சூனியம் இருக்கும் சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியே உனக்கு சூனியம் பண்ணுவான் ரொம்ப கவனமா இருக்கணும் அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடுங்க இல்ல உங்க ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடத்தை கொடுத்து அதை தெளிவு பண்ணி பக்குவம் பண்ணீங்கன்னா மேசராசிக்கு எந்த குறையும் வராது மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும் இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த பிரசன்ன ஜோதிடம் சொல்லக்கூடிய மூலியமா இந்த மாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருடங்கள் எப்படி இருக்கும் சொல்றேன் தான முனீஸ்வரம் முன்னின்று காப்பவனே சித்தான செய்தி சொல்லு சிறப்போட வாழவை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிசபராசி அன்பர்களுக்கு இந்த வாழ்க்கை நாட்கள் எப்படி அமையும் பொன்னான நாளா அமையுமா யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய தருணம் வருமா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பொதுவாகவே ரிஷபராசிகள் கேட்டாவே சுக்கரனுக்கு அதிபதியான ஒரு ராசியும்தான் மேன்மை படக்கூடிய ஒரு ராசி பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லாப சனியில் உங்களுக்கு வந்து வராது தொண்ணூறு பர்சன்டேஜ் யோகங்கள் தான் உங்களுக்கு நல்ல வேலை தாமதமாக நடக்க வேண்டிய திருமணங்கள் குழந்தை குட்டி பெறக்கூடிய ஒரு அமைப்பு வாழ்க்கையில் பொன்னான நாட்களை ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏழாம் நம்பர் வந்துருக்கிறதுனால இந்த வருடம் இந்த மாதம் உங்களுக்கு யோகந்தான் பொதுவாகவே சனிபரமாத்மா உங்க ராசியில வந்து மேன்மைப்படக்கூடிய ஒரு தன்மையான ஒரு அமைப்பையும் கொடுத்திருக்கிறாரு நினைச்சதெல்லாம் நடக்க போகுது பல இடையூறுகள் இன்னல்களில் அவமானங்கள் பற்று கிடந்த நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இனி வரும் நேரத்துல இந்த மார்ச் மாசத்துக்கு மேல உங்க நேரம் பொன்னான ஒரு நேரமா வரப்போகுது சின்ன உண்டு மகாலட்சுமி படத்தை வாங்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிட்டு வந்தாலும் மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலில் போயிட்டு வெள்ளிக்கிழமைக்கு சாமி கும்பிட்டு வந்தாலும் இல்லை ஞாயிற்றுக்கிழமையில ரெண்டு டு மூணு இல்லைன்னா சாந்தரமா சுக்கர பகவானுக்கு உகந்த ஒரு அமைப்பில் போய் சாமி கும்பிட்டு வந்தாலும் உங்க வாழ்க்கையானது சிறந்து விளங்க போகுது இனி வரும் நேரங்கள் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு தான் ஏன் பொன்னான நாள் அற்புதமா வாழ போறீங்க சொத்தம் பந்தத்தோட சுகத்தோட வாழ போறீங்க நல்ல ஒரு நேரம் இதுதான் பிரசன்னம் உங்களுக்கு ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கும் போது பறவைகள் சத்தம் இந்த நேரங்கள் உங்களுக்கு பொன்னான நாள் தான் நல்லா வரக்கூடிய ஒரு நேரங்கள் மாதங்காலங்கள் படித்தவனுக்கு படித்ததுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் இன்னும் பல சுபகாரியங்கள் தடப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதங்கள் கல்யாணங்காட்சிகள் நடந்து தெளிவாகக்கூடிய நேரங்காலங்கள் வருது குறை இல்லாமல் வாழ போகிறீங்க உங்கள் குலதெய்வத்தை போய் வேண்டிட்டு வாங்க உங்கள் முன்னோரை வழிபடுங்க இப்படி முறையான வழிபாடுகள் பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மருடம் இந்த மாதம் மகத்தான செய்தி பல மாற்றங்கள் தரக்கூடிய அமைப்பு உண்டு கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க பெண்கள் இந்த ரீல்ஸு இன்ஸ்டாகிராமில் வரக்கூடியவங்கெல்லாம் பிரதிபலிக்க போறீங்க நாலு பேர் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வரப்போகுது ஏன்னா குரு பகவான் உங்கள் இருந்து அடுத்த வீட்டுக்கு பேச்சை போகிறாரு இரண்டாவது வீட்டுக்கு ராசிக்கு பேச்சு அவர்னால ரிஷப ராசிக்கு குரு பலன் இருக்குது உங்கள் வேல்யூ உயரக்கூடிய ஒரு நேரம் வருது டைம் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுங்கள் இல்லாதவங்க பக்கத்தில் இருக்க வேண்டிய வடபழனி முருகன் கோவிலை போய் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையானது பொன்னான நாளாமையும் குறையில்லாமல் இருக்கணும் சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கட்டியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையூறுகளும் இன்னல்கள் தான் தொந்தரவுல ஆச்சு தடைகள் உண்டு ஒரு பெண்ணால் வரும் ஆண்களுக்கு பெண்ணால் வரும் பெண்களுக்கு ஆண் வரும் ஏன்னா சிறு வயசுலேயே நீங்க திருமணம் பண்ணிட்டீங்கன்னா அது நிற்காது ஏன்னா உங்க ஜாதகத்துல நாக தோஷம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு அதனால முடிஞ்ச அளவுக்கு தாய் தகப்பனுடைய ஒபீனியனில் அவங்களுடைய பேச்சை கேட்டு பண்ணிங்கன்னா தான் யோகம் இதெல்லாம் வரக்கூடாது இல்லாம இருக்கிறதுக்கு சனி பகவான் நல்ல ஒரு யோகத்துல இருக்காரு குரு பகவானும் நல்ல ஒரு நேரத்துல வரக்கூடிய தருணனால இந்த வருஷம் கொஞ்சம் மாற்றம் கிடைக்கும் அவங்கவுங்க முன்னோரை வழிபாடு பண்ணுங்க இது என்னுடைய பூஜை ரொம்ப சென்னை தாம்பரத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு கோயிலே கெட்டியிருக்கிறோம் காலையில் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன் இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு தாம்பரம் கார்லி ஹையர் செகண்டரி ஸ்கூல் எம்இஎஸ் ரோடு அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க அங்க வந்து ஜோதிடர் கருப்புசாமின்னு கேட்டா இந்த வீட்டு வாசல்லேயே விட்டுருவாங்க நிறைய பேர் வருவாங்க வந்துகிட்டே இருப்பாங்க அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன் ஜோதிடங்க சோழி போட்டு சொல்லுவேன் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன் இப்படிலாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன் பரிகாரம்னா பயப்பட வேண்டாம் சின்ன வழி வரும்போது அஞ்சு எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும் இங்க வந்தீங்கன்னா அஞ்சு எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்ட அவகிட்ட பாவிச்சு எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளாக இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்துன ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன் நீ என்ன வேணா தே எதிர்பார்த்துக்கோ என்ன வேணால் ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும் கடன் மெயின் அதுக்குத்தான் நோய் அதுக்குத்தான் பயம் சத்ரு எதிரி இன்னல் துன்பம் இடையூறல் பல சூனியங்களே இருக்கட்டும் இந்த ஒத்த எலும் சம்பளத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன் இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும் இந்த எலுமிச்சம்பளம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம் அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம் அப்படியே சப்பழிஞ்சு போகணும் கருப்பாக பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம் வாங்க இந்த அட்ரஸ்க்கு வாங்க அஞ்சு எலுமிச்சம்பளை மட்டும் எடுத்துட்டு வாங்க உங்கள் குறைகளை தீர்க்கறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன் குறையில்லாமல் இருக்கணும் தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ் முடிஞ்சளவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வந்தாலும் சரி நேரில் வந்தாலும் சரி சிவாய நம்ம